தாயே தமிழே வணக்கம். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஐந்தும் ஐம்பெருங்காப்பியங்கள் தமிழ் அன்னையின் அணிகலன்களாக திகழ்கின்றன. இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் முதலில் இரண்டு காப்பியங்களாக சிலப்பதிகாரம், மணிமேகலை திகழ்கின்றது. இதை இரட்டை காப்பியங்கள் என்கின்றோம். தமிழகத்தில் நடந்த தமிழக புலவர்களால் இயற்றப்பட்ட இந்த இரட்டை காப்பியங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த இரட்டை காப்பியங்கள்ல ஒரு ஒப்புமை இருக்கு. என்ன அப்படின்னா, கால ஒப்புமை பார்த்தோம் அப்படின்னா, ஒரே காலத்துல, அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டு சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளும் மணிமேகலையை இயற்றிய சீத்தலை சாத்தனாரும் இருவரும் சமகாலத்து புலவர்கள், தோழர்களும் கூட. ஒருவர் காப்பியத்தை சொல்ல மற்றொருவர் கேட்டு எழுதுகின்றனர். இப்ப இளங்கோவடிகள் சொல்லும் போது அந்த கதையை வந்து மணிமேகலையில் இருக்கக்கூடிய சீத்தலை சாத்தனார் கேட்கிறாரு. சீத்தலை சாத்தனார் கதையை சொல்லும் போது இளங்கோவடிகள் கேட்கிறாரு. அப்படி பார்க்கும்போது முடிகழு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொல்லும் போது, நீரே அருள்க என்று சொல்லும் போது இளங்கோவடிகளை அந்த காப்பியத்தை படைக்குமாறு சீத்தலை சாத்தனார் சொல்றாரு. இந்த ஒப்புமையில இருக்கக்கூடிய கதை ஒப்புமையை பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல இருக்கக்கூடிய கோவலன் கண்ணகி மாதவி கதை வந்து சிலப்பதிகாரத்திலும், அதனை ஒட்டி அந்த மணிமேகலையை சொல்லும் போது கோவலன் மாதவி மணிமேகலை என்று பார்க்கும்போது முதலில் பெற்றோர் காப்பியமாகவும் இரண்டாவது பிள்ளைகள் காப்பியமாகவும் அமைகின்றது. இந்த கதை அமைப்புல மணிமேகலை மேல்வரை பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும், அதாவது சிலப்பதிகாரத்திலிருந்து கதையை தொடங்கினாலும் மணிமேகலையோட முடிக்கலாம். இப்ப மணிமேகலையை சொல்லும் போது எப்படினாலும் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய கோவலன் கண்ணகி மாதவியை சொன்னாதான் இந்த கதை தொடங்கும். அப்ப பார்க்கும்போது முதலில் எழுந்து முடியக்கூடிய கதையாக அமைகின்றது. கதை ஒப்புமையில எப்படி குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய கோவலனும் சாதாரண குடிமகன், மணிமேகலை குடிமகள், அதனாலதான் இது குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. மூவேந்தர்களின் காப்பியம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை சொல்லும் போது சேர சோழ பாண்டியர்களின் ஆட்சி அங்க இருந்திருக்கு அப்படிங்கிறதும் சங்க காலத்தை ஒட்டியது அப்படிங்கிறதும் தெளிவா இருக்கு. ஏன்னா சேர மன்னனான அந்த இளங்கோவடிகளின் தம்பி சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுக்கக்கூடிய நிகழ்வு. அதுக்கப்புறம் சோழ நாட்டில் பிறந்த கண்ணகி பூம்புகாரிலிருந்து தான் திருமணமாகி இங்க வர்றாங்க.
அதுக்கப்புறம் கண்ணகிய திருமணமாகிய கோவலன். அப்ப கோவலனுடைய ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்க்கை நடத்துற இல்லற வாழ்க்கையில கோவலன் மாதவி கூட போற மாதிரி ஒரு சூழ்நிலை. நம்மை மறந்தாலும் நாம் மறக்க மாட்டோம் அப்படிங்கிற பண்பு ரெண்டு காப்பியத்திலையுமே சுட்டி காட்டப்படுகிறது. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நம்மை மறந்தாலும் நாம் மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது இங்கே கோவலன் கண்ணகியை விட்டு பிரிந்தாலும் மீண்டும் கண்ணகியை தேடி வரும்போது தன்னுடைய கால் சிலம்புகளை எடுத்து கொடுத்து அவனை வந்து திரும்பவும் ஒரு இல்லற வாழ்க்கைக்கு தொடரக்கூடிய பண்பு அதை தான் இங்க சுட்டி காட்டுறாங்க. அது மாதிரி மாதவி தன்னுடைய மகள் மணிமேகலையை தான் கோவலன் இழந்த பிறகு, கோவலன் வந்து தனக்கு இல்லை அப்படின்னு அவன் நினைச்சதுக்கு அப்புறம் பௌத்த துறவியாக மாறக்கூடிய நிகழ்வும், அதற்காக தன்னுடைய மகளையும் பௌத்த துறவியாகவே மாற்றக்கூடிய நிகழ்வும் அங்கே இடம்பெறுகிறது. ஒரு இடத்துல கோவலனுக்கும் கண்ணகிக்கும் பிறந்த மகள் மணிமேகலை அப்படின்னு சுட்டப்படுகிறது. அதாவது நம்மை மறந்துவிட்டாலும் நாம் மறக்க மாட்டோம் அப்படிங்கிற பண்பு அதுல தெளிவாகிறது. அமைப்பு ஒப்புமை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ 3 காண்டங்கள் கொண்டது சிலப்பதிகாரம், புகார், மதுரை, வஞ்சி. அப்படி பார்க்கும்போது இங்க மணிமேகலையும் 30 காதைகளையும் சிலப்பதிகாரமும் 30 காதைகளையும் கொண்டுள்ளது. அப்ப அந்த காதைகள் அமைப்புல கூட சிலப்பதிகாரம் மணிமேகலையும் ஒத்து காணப்படுகிறது அப்படிங்கறது பதிவு பண்றேன். அதுக்கப்புறம் யாப்பு ஒப்புமை அப்படின்னு பார்த்தா, இந்த பாடல் செய்யுள் வரிகள்ல இருக்கக்கூடிய யாப்பு ஒப்புமை பா வகையால் அமையக்கூடியது. அதாவது அகவற்பா, ஆஸ்திரியப்பா சொல்லுவோம், ஏகாரத்தில் முடியக்கூடிய அமைப்பு. கடைசி 2 காதையிலும் ஒவ்வொரு காதையின் இறுதியில வெண்பா இடம்பெறுது. இது வந்து இந்த இரட்டை காப்பியங்களுக்குரிய ஒற்றுமையை காட்டக்கூடியதா இருக்கு. அதுக்கப்புறம் பதிக ஒப்புமை, சொல் தொடர் அடி ஒப்புமை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி ஒரு 3 உண்மைகளை வலியுறுத்தக்கூடிய காப்பியமாக 2 காப்பியங்களுமே இருக்கு, இரட்டை காப்பியங்கள். இப்ப சிலப்பதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர, அதுக்கப்புறம் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த 3 உண்மையுமே சிலப்பதிகாரம் எடுத்து இயம்புகின்றது. அப்ப அந்த 3 உண்மைகளை நம்ம பார்க்கும்போது மணிமேகலையில பார்த்தோம் அப்படின்னா எப்படி பசி, பிணி, பகை அந்த மூன்றையுமே நீக்கக்கூடிய காப்பியமாக இந்த மணிமேகலை திகழ்கின்றது. அப்ப இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை பார்த்தோம் அப்படின்னா, அரசியலில் பிழை செய்தவர்கள் என்றைக்கும் அந்த யமனுக்கு கூற்றுனா யமன், யமனுக்காக அந்த சோதிக்கப்பட்ட அந்த அறத்தை உடைய செயலை உடைய மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியனை சுட்டக்கூடிய அந்த தொடராக அமையப்படுகிறது. இதே மாதிரி அடுத்து ஊழ்வினை அரசு உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர, இங்க இருக்கக்கூடிய கண்ணகி, கண்ணகி வந்து என்னைக்கும் பத்தினியாக இருக்கக்கூடிய நிலை. தன்னை விட்டு கோவலன் பிரிந்தாலும் தான் வந்து ஒழுக்க வாழ்க்கையில் இருந்து இறுதி வரை அவள் எப்படி பத்தினியாக ஆகி தெய்வமாக மாறக்கூடிய நிகழ்வு. அதுக்கப்புறம் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஊழ்வினை, அதாவது கோவலன் தான் செய்த தவறு, அந்த ஊழ்வினையின் காரணமாக செய்யக்கூடிய தவறாக இங்கே சுட்டி காட்டப்படுகிறது.
அப்ப அப்படி பார்க்கும்போது அவனுக்கும் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலை அடுத்த பௌத்த காப்பியத்துல வரும்போது ஒரு பௌத்த துறவியாக மாறக்கூடிய நிகழ்வும் அங்கே அட்சய பாத்திரம் ஊடாடுகிறது. இங்கே எப்படி சிலம்பு ஊடாடுகிறதோ அதுபோல் மேகலையில் அட்சய பாத்திரமானது ஊடாடுகிறது. அப்ப ஒரு சிலம்பின் காரணமாக எழுந்த சிலப்பதிகாரமும் பாத்திரத்தின் காரணமாக எழுந்த மணிமேகலையும் ஒரே காலத்துல சம புலவர்களால் இயற்றப்பட்டதுனாலதான் இரட்டை காப்பியங்கள் அப்படிங்கிற ஒண்ணு தெரியுது. அதே மாதிரி சான்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா உரைசால் அடிகள் அருள மதுரை கூலவாணிகன் சாத்தன் கேட்டனன். எப்பவுமே சொல்லியிருக்கேன், இளங்கோவடிகள் கூறும்போது சீத்தலை சாத்தனார் கேட்கிறாரு. அந்த வரிகளுக்கும் சான்றுகள் இங்கே இடம்பெறுகின்றன. திருமகள் இருக்கை செவ்வனம் கழித்து அப்படின்னு நம்ம சிலம்புல ஒரு செயல் அடிகளை பார்க்கும்போது தீவ திலகை வந்து செவ்வனம் உரைக்கும் அப்படிங்கிறது மேகலையில எப்படி இடம்பெற்றிருக்கு. அப்ப சிலம்பு மேகலை அப்படின்னு பார்க்கும்போது இரண்டுமே எப்படி ஒரே சொல்லாட்சியை பெற்று வந்திருக்கிறது. பசியும் பிணியும் பகையும் நீங்கி மழையும் வசியும் வளனும் அப்படின்னு சொல்லும்போது பசி பிணி நீக்கி அங்கே இருக்கக்கூடிய அந்த சொல்வோம் இல்லையா புறநானூர்ல உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு முதலில் இருக்கக்கூடிய உணவு உடை அந்த அத்தியாவசிய அந்த பொருளை தான் வந்து இங்க சொல்றாங்க, சுட்டி காட்டுறாங்க. இந்த காப்பியங்கள் அன்றைய காலத்துல எப்படி நோயில் இருக்கக்கூடியவர்களை நோயில் நின்று காப்பதற்கும் உணவு இல்லாமல் அந்த வறுமையில் இருக்கக்கூடியவர்களை அந்த வறுமை நிலையில் இருந்து போக்குவதற்கும் முக்கிய அந்த ஊடாக இருக்கின்றது இந்த காப்பியம். அப்படி கண்ணகியும் கோவலனும் அந்த மதுரைக்கு செல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய அறவண அடிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த அறவண அடிகள்ல முதல்ல இருக்கக்கூடிய பௌத்த காப்பியத்தில் இருக்கக்கூடிய அறவண அடிகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பௌத்த துறவி அதுல காட்டுறாங்க. இங்க கவுந்தியடிகள் அப்படிங்கிற அந்த துறவியை காட்டுறாங்க, சமண துறவி. அப்போ இது சமண காப்பியமாக இருக்கக்கூடிய சிலப்பதிகாரமும் பௌத்த காப்பியமாக இருக்கக்கூடிய அந்த மணிமேகலையும் சம காலகட்டத்தில் இருந்தாலும் சில வேறுபாடுகளை கொண்டு இருக்கிறது என்பதை பதிவிட முடிகிறது. ஒரு சில காரணங்களால் அந்த வேற்றுமை தோன்றினாலும் ஒற்றுமைகள் அதிகமாக நிறைந்த காப்பியமாக இந்த இரட்டை காப்பியங்கள் அமைந்துள்ளன. கருத்தால், கருவால், அந்த கதை அமைப்பால் இந்த இரண்டு காப்பியங்களுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக அமைகின்றது. எப்படி தமிழ்தாயின் அணிகலனாக காலில் அணியக்கூடிய அந்த சிலம்பும் இடையில் மேகலையாக இருக்கக்கூடிய மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களாக இருப்பதற்கு ஒரு சான்றும் அதற்குரிய உவமையாக இருக்கக்கூடிய தொடர்களும் இங்கே கையாளப்படுகின்றன. உவமை அப்படின்னு நம்ம இங்க சொல்லும் போது அந்த அருமணி இழந்த நாகம் போல அப்படின்னு சொல்லுவோம். எப்படி கண்ணகியை விட்டு கோவலன் பிரிந்தவுடன் அப்படி எப்படி துடித்தாள் அப்படிங்கிறத அந்த மணி இழந்த நாகத்தையோட அந்த உவமையை வந்து சுட்டி காட்டப்படுகிறது. அந்த உவமை தொடரும் உருவக தொடரும் இரண்டிலேயுமே என்ன செய்யுது அப்படின்னா ஒன்று போல காணப்படுகிறது. இந்த அமைப்புகள் எல்லாமே இரட்டை காப்பியங்களாக திகழ்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளன என்று சொல்லலாம். நன்றி.